தேர்தல் தோல்வி பயம் காரணமாகவே பொய்கள் மற்றும் வெறுப்பு பேச்சுக்கள் மூலம் முக்கிய பிரச்சினைகளிலிருந்து மக்களை திசை திருப்ப பிரதமர் மோடி முயற்சிப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வாராவில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிய பேச்சு நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் மீது பிரதமர் கூறியுள்ள குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ள காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, பிரதமர் பதவிக்குரிய கண்ணியத்தை இந்த அளவுக்கு குறைத்தவர் மோடியை தவிர வேறு எந்த பிரதமரும் இல்லை என்று காட்டமாக தெரிவித்துள்ளார்.
ये तो डिवाइड करने की उनकी हमेशा से चाल है। कैसा कौन किसके पास हिम्मत है? अरे यहाँ तो देश को आप कैसा आगे लेंगे वो इम्पोर्टेंट है। वो छोड़कर आप हिंदू, मुसलमान, शेड्यूल कास्ट, बैकवर्ड, ये सारी चीजें हर जगह आप जो कर रहे हैं ये वोटों के लिए कर रहे हैं, देश के हित के लिए नहीं।
எக்ஸ் தளத்தில் மோடியை பற்றி விமர்சனம் செய்துள்ள காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி, முதற்கட்ட வாக்குப்பதிவில் ஏமாற்றம் கிடைத்த பிறகு பொய்கள் மற்றும் வெறுப்பு பேச்சுகள் மூலம் முக்கிய பிரச்சினைகளிலிருந்து மக்களை திசை திருப்பும் வேலைகளில் மோடி ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்து மக்களின் தங்கம் மற்றும் நிலங்களை பறித்து இஸ்லாமியர்களுக்கு தருவதாக காங்கிரஸ் கட்சி எப்போது கூறியது என்று முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப. சிதம்பரம் கேள்வி எழுப்பியுள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில் மோடியின் வெறுப்பு பேச்சு பிரச்சினையை உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். பிரதமர் மோடிக்கு நீதிமன்றம் அவமதிப்பு நோட்டீஸ் வழங்கி அவருக்கு கடும் தண்டனை வழங்கும் என நம்புவதாக யெச்சூரி கூறியுள்ளார். சாதனைகளை கூறி வாக்கு கேட்க முடியாத பாஜக மத ரீதியான பிரச்சினைகளை கிளப்பி வாக்குகளை பெற குறுக்கு வழியை தேடிக்கொண்டிருப்பதாக இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் குற்றம் சாட்டியுள்ளார். மூன்றாம் தர பேச்சாளர் போல பேசியிருக்கும் மோடி மீது இந்திய தேர்தல் ஆணையம் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா வலியுறுத்தியுள்ளார்.
பிரதமர் நரேந்திர மோடியும் சரி, பாரதிய ஜனதா கட்சியிலும் சரி, தங்களுடைய 10 ஆண்டு கால சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்பதற்கு வக்கற்ற நிலையில் மத ரீதியாக பிரச்சனைகளை கிளப்பி வாக்குகளை பெறலாம் என்கிற குறுக்கு வழியை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். அதாவது நாட்டினுடைய நலன் முக்கியமல்ல, நாட்டு மக்களுடைய நலனும் அவர்களுக்கு முக்கியமல்ல. ஏதாவது ஒரு வகையில் மத ரீதியான மோதலை உருவாக்கி மக்களை பிளவுபடுத்தி வாக்குகளை பெற்றுவிட வேண்டும் என்கிற குறுகிய சிந்தனையோடு பிரதமர் செயல்படுகிறார், பாஜக செயல்படுகிறது. நாட்டு மக்கள் நிச்சயமாக இந்த குறுகிய நோக்கத்தை நிராகரிப்பார்கள்.
மோடியின் மலிவான சொற்பொழிவை இந்த வரலாறு ஆவணப்படுத்தும் என்று நடிகரும் சமூக செயற்பாட்டாளருமான பிரகாஷ்ராஜ் கூறியுள்ளார். அதிகாரத்திற்காக அதிதீவிரமாக உள்ள மன்னரை பற்றி சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
Yeah, this Prime Minister, he should understand this to what extent he is stooping down. If Manmohan Singh ji was talking about minorities, but when our Prime Minister talks, it becomes Muslims. So what is that hatred he has at him? Now, my request to him, so this is not a time to joke. We have to be very serious. This is a parliamentary elections and we can't have a leader like that, that who hates a community. India is not known for that. And I think he has to say sorry to these people. Yeah.
பிரதமர் மோடியின் வெறுப்பு பேச்சுக்கு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் கடும் கண்டனத்தை பதிவு செய்து வருகின்றனர். இதேபோல பிரதமர் மோடியின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தமது உரையின் மூலம் பிரதமர் பதவியை வகிக்க தகுதியில்லை என்பதை மோடி உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் கூறியுள்ளார். முதற்கட்ட தேர்தல் எதிர்பார்த்த வெற்றியை தராது என்பது தெரிந்ததால் தோல்வி பயத்தின் காரணமாக அரசியல் ஆதாயத்திற்காக மிக இழிவான பிரச்சாரத்தை மோடி செய்திருப்பதாகவும் செல்வ பெருந்தகை சாடினார். கோயபல்ஸ் பிரச்சாரத்தில் ஈடுபடும் பிரதமர் மோடிக்கு தேர்தலில் மக்கள் உரிய பாடம் புகட்டுவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.